வம்சவர்த்தினி. நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு சோளக்காட்டு பொம்மை. ஒரு கிராமம் இருந்துச்சா. கிராமத்தில் பெரிய வயல் இருந்துச்சு. வயலெல்லாம் சோளம் வளர்ந்துருந்துச்சு. காக்கா குருவி எல்லாம் சோளம் சாப்பிட வரும். அங்கே ஒரு சோளக்காட்டு பொம்மை இருந்துச்சு. சோளக்காட்டு பொம்மை கருப்பு பேண்ட்டு அதெல்லாம் போட்டிருந்துச்சு. கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டையெல்லாம் போட்டிருந்துச்சு. அந்த வழியாக வந்த பறவை எல்லாம் பயந்து ஓடிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் புயல் மழை வந்துச்சு. அந்த மழையில் சோளக்காட்டு பொம்மையோட சட்டை பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சிடுச்சு. அப்போ அந்த வழியாக வந்த காக்கா ஒன்று பார்த்துட்டு, அச்சோ சோளக்காட்டு பொம்மையோட சட்டை பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சிடுச்சே அப்படின்னு நினச்சிட்டு அங்கே ஒரு வீடு இருந்துச்சு. அங்கே ஒரு வீடு இருக்குது, யாருமே வீட்டில் இல்லை. அங்கேருந்து சட்டை பேண்ட் எடுத்துகிட்டு வரேன்னு நினச்சிச்சு. அங்கேருந்து சட்டை பேண்ட் எடுத்துகிட்டு வந்து இது உனக்கு தான் சொல்லிச்சு. பொம்மை அசையவே இல்லை. அப்படியே காக்காவே கொஞ்ச நேரத்தில் குழம்பிடுச்சு. ஓ, இது பொம்மையா, நான் தான் ஏமாந்து போயிட்டேன்னு நினச்சிட்டு காக்கா பறந்தே போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் வந்து காக்கா சோளம்லாம் நிம்மதியாக சாப்பிட்டுச்சு. Thank you.